வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரித்தானியாவில் இருக்கின்ற மருத்துவமனை ஒன்றுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டு இன்று அதனுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 1.6 மில்லியன் பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது குறித்த மருத்துவமனையிடமிருந்து. இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கின்ற 25% டரிஃபுக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை என்ன என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கப்பட்டுள்ளது இன்று பாராளுமன்றத்தில். இதற்கு அவர் வழங்கிய பதில் என்ன என்பது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டினை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் குறிப்பிட்ட சில தரப்பினருக்கு பிரித்தானிய குடியுரிமை இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவில் இருக்கின்ற முக்கியமான மருத்துவமனை ஒன்றுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்று வெளியாகி இருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த மருத்துவமனைக்கு 1.6 மில்லியன் பவுண்ட்ஸ் குற்றப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனை எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நொட்டிங்கம் நகரில் இருக்கின்ற நொட்டிங்கம் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எதிராகத்தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், 2021ஆம் ஆண்டில் அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த 3 பிள்ளைகள் வந்து உயிரிழந்திருக்கணும். அந்த 3 பிள்ளைகள் உயிரிழந்தது மட்டுமில்லாமல் அந்த 3 பிள்ளைகளினுடைய தாய்மார்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். ஏனென்று சொன்னால், சரியான மருத்துவ கவனிப்பு இல்லை என்று சொல்லியும், மருத்துவர்கள் வந்து அக்கறையோட செயல்படலை என்று சொல்லியும், எனவே மருத்துவ தவறு காரணமாகத்தான் அந்த 3 குழந்தைகளும் உயிரிழந்தார்கள் என்று சொல்லி அதில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளினுடைய பெற்றோர்கள் வந்து வழக்கு தொடுத்து அதோட வந்து 6 விதமான குற்றச்சாட்டுகள். ஒன்று, அந்த 3 குழந்தைகள் உயிரிழந்தது. அடுத்தது அந்த 3 குழந்தைகளினுடைய தாய்மாரும் வந்து பாதிக்கப்பட்டது. எனவே 6 விதமான குற்றச்சாட்டுகள் அந்த மருத்துவமனைக்கு எதிராக சுமத்தப்பட்டு நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய தீர்ப்பு தான் இன்று வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் 1.6 மில்லியன் பவுண்ட்ஸ் குற்றப்பணமாக இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமனை சார்பாக செலுத்தப்பட வேண்டும் என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த 3 குழந்தைகளும் வந்து எப்ப இறந்தவை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, 3 பேருமே வந்து 2021ஆம் ஆண்டுல தான் இறந்திருக்கணும். முதலாவது குழந்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பிறந்து 26வது நிமிஷத்துல வந்து உயிரிழந்திருக்கிறது. எனவே 26 நிமிஷம் மட்டுமே உயிரோடு இருந்த அந்த குழந்தை வந்து 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி உயிரிழந்திருக்குது. அதே மாதிரி இரண்டாவது குழந்தை வந்து 4 நாட்கள் உயிரோடு இருந்திருக்குது. அது வந்து 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி உயிரிழந்திருக்குது. அதே மாதிரி மூன்றாவது குழந்தை வந்து ஒரு நாள் மட்டும்தான் உயிரோடு இருந்திருக்குது. அது வந்து 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி உயிரிழந்திருக்குது. எனவே இந்த 3 குழந்தைகள் மற்றும் இந்த குழந்தைகளினுடைய தாய்மார்கள் பாதிக்கப்பட்டதாக சொல்லி வழக்கு தொடுக்கப்பட்டது. அதற்கான தீர்ப்பு தான் இன்று வழங்கப்பட்டுள்ளது.
இன்று பாராளுமன்றத்தில் PMQ எனப்படுகின்ற பிரதமருக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இதில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார்கள். குறிப்பாக லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் முக்கியமான கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்கிறார். அதாவது உங்களுக்கு தெரியும், அமெரிக்க அரசாங்கம் பிரித்தானிய அரசாங்கத்துக்கு எதிராக ஸ்டீல் மற்றும் அலுமினியம் இந்த பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு 25% டரிஃப் விதித்திருக்கின்றார்கள். இது குறித்து நேற்றைய வீடியோவில் வந்து விரிவாக விளக்கமாக நாங்கள் பார்த்திருந்தோம். எனவே இது குறித்து நீங்கள் மேலதிகமாக தெரிந்து கொள்வதற்கு நேற்றைய வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். எனவே இந்த டரிஃபுக்கு எதிராக பிரித்தானிய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதுதான் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. எனவே இதே கேள்வியை வந்து லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து கேட்டார். அதோடு அவர் சொல்லியிருக்கார் என்று சொன்னால், நாங்கள் வந்து அமெரிக்க அரசாங்கத்தோட 80 வருட கால நட்பில் இருக்கிறோம். நாங்கள் பல்வேறு சண்டைகளில் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஒன்றாக செய்திருக்கிறோம். அதை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மறந்துட்டார் என்று சொல்லி சுட்டி காட்டியிருக்கார். அதை வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் ஒப்புக்கொண்டவர். நீண்ட கால அந்த உறவை வந்து புதிய ஜனாதிபதி வந்து மறந்துட்டார் என்று சொல்லி, அப்ப என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க என்று கேட்டதுக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் சொல்லியிருக்கார், நாங்கள் இன்னுமே வந்து தீர்மானிக்கல, இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தொழிலாளர்களை கைவிடப் போவதில்லை, எங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸை வந்து நாங்கள் கைவிடப் போவதில்லை என்று சொல்லி உறுதி வழங்கியிருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அதே வேளையில் லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் வந்து ஒரு சஜஷன், ஒரு ஆலோசனை ஒன்று கொடுத்துருக்காரு என்று சொன்னால், அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுற எலக்ட்ரிக் கார்கள் இருக்கு தானே, அதுக்கு வந்து டரிஃப் விதிக்க சொல்லி முதல் கட்டமாக அதுக்கு டரிஃப் விதிச்சு போட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு பிறகு ஏனைய பொருட்களுக்கு வந்து பிரித்தானிய அரசாங்கம் டரிஃப் விதிக்கணும் என்று சொல்லி லிபரல் டெமோக்ராட் கட்சியினுடைய தலைவர் இன்று பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியுள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற PMQ எனப்படுகின்ற பிரதமருக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் முக்கியமான பிரச்சனை ஒன்றை சுட்டிக்காட்டினார். அதனை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்க்கட்சி தலைவர் ஏதாவது ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டினா அதை வந்து பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வந்து ஒப்புக்கொள்றது வந்து மிக மிக அரிது, ஒப்புக்கொள்ளவே மாட்டார். ஆனால் இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். அது என்னென்னு சொன்னால், இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில வந்து யுத்தம் ஆரம்பித்த பிறகு யூகேல வந்து ஒரு புது ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்தவை. அது என்ன ஸ்கீம் என்று சொன்னால், உக்ரைன் ஃபேமிலி ஸ்கீம். அதாவது உக்ரைன்ல இருந்து இங்கே ரிஃப்யூஜியா வாராக்களுக்கு வந்து ரிஃப்யூஜி அந்தஸ்து கொடுக்குற ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம் தான் அது. அதனுடைய அடிப்படையில் வந்து கடந்த 3 வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், உக்ரைன்ல இருந்து வந்த 2 லட்சம் பேருக்கு, 200,000 பீப்புளுக்கு வந்து ரிஃப்யூஜி அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்காம் யூகேல. இது வந்து முழுக்க முழுக்க உக்ரைன்ல இருந்து ரிஃப்யூஜியாக இங்கே வாராக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்கீம் தான் உக்ரைன் ஃபேமிலி ஸ்கீம். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், கிட்டடியில் வந்து இன்னும் ஒரு குடும்பத்துக்கும் இந்த ஸ்கீமுக்கு கீழே வந்து ரிஃப்யூஜி அந்தஸ்து கொடுத்திருக்கணும். ஒரு ஃபேமிலி, அதில் 6 பேர் இருக்கணும். அந்த 6 பேருக்கும் வந்து விசா கொடுத்திருக்கணும், ரிஃப்யூஜி அந்தஸ்து கொடுத்திருக்கணும் இந்த உக்ரைன் ஸ்கீமுக்குள்ள. பிரச்சனை என்னென்னு சொன்னால், அந்த ஃபேமிலி வந்து காசால இருந்து வந்திருக்குது, அவையில் வந்து உக்ரைன்ல இருந்து வரையில. அதைத்தான் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் சுட்டி காட்டினவா.
உக்ரைன் ஃபேமிலிக்கு உருவாக்கப்பட்ட அந்த ஸ்கீமுக்கு கீழே எப்படி நீங்கள் காசால இருந்து வந்த ஒரு ஃபேமிலிக்கு ரிஃப்யூஜி அந்தஸ்து கொடுப்பீங்கள் என்று சொல்லி கேட்டதுக்கு தான் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதனை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது வந்து முற்றிலும் தவறானது, நீதிபதி வழங்கின தீர்ப்பு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, எனவே வந்து இது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இது கம்ப்ளீட்லி ரோங் என்று சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்தி அதனை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக ஹோம் ஆஃபீஸ் முக்கியமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறது. அந்த முக்கியமான தீர்மானம் என்னென்று சொன்னால், இனிமேல் ஆங்கில கால்வாயை கடந்து படகுகள் மூலம், அதாவது ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு இனிமேல் பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி ஹோம் ஆஃபீஸ் ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்குது. உங்களுக்கு தெரியும், படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு வருடமுமே வந்து அதிகரித்து கொண்டு தான் போகுது. அப்போ லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வராக்கு முதல் வாக்குறுதி கொடுத்திருந்தது, இவர்களை வந்து நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லி. சொன்னபடியே ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தார்கள். முதல்ல என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னால், பார்டர் செக்யூரிட்டி கார்டு என்று சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கிச்சு, நம்ம ஒரு படையை உருவாக்கி அதுக்கு நிறைய காசை ஒதுக்கி அதை வந்து பலப்படுத்திச்சினோம். அப்பவும் கட்டுப்படுத்த முடியலை. பிறகு பிரெஞ்சு கடற்படையோட சேர்ந்து இன்டர்நேஷனல் ஆக்ஷன் என்று சொல்லி அதுலேயும் காசை செலவழித்து நிறைய நடவடிக்கைகள் எடுத்து பார்த்துச்சினோம். அப்பையும் வந்து கட்டுப்படுத்த முடியலை. அதுக்கு பிறகு தொழில்நுட்பங்களை வந்து நாங்கள் மேம்படுத்துகிறோம் என்று சொல்லி புதிய தொழில்நுட்ப கருவிகள், கேமராக்கள் அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு காசை செலவழித்து பார்த்துச்சினோம். அப்பவும் வந்து கட்டுப்படுத்த முடியலை. இப்போ வந்து இன்னும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இனிமேல் வந்து இந்த மாதிரி ஸ்மால் போட்டில் வந்து ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வாராக்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்களுக்குள்ள ஒளிச்சிருந்து வாராக்கள் இருக்கிற அந்த லொரியில் பெரிய பெரிய வாகனங்களுக்குள்ள காருக்குள்ள இருந்து வாராக்கள், அவைக்கும் வந்து, அதாவது எவர் யூகேக்கு வந்தாலும் ஆபத்தான உயிருக்கு ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வரக்கூடாது. இதுதான் அடிப்படை ரூல்ஸ். அப்படி வாராக்களுக்கு வந்து பிரித்தானிய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி ஹோம் ஆஃபீஸ் முடிவெடுத்திருக்கிறது. இது வந்து பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி நேற்று முன்தினத்திலிருந்து நடைமுறைக்கு வருவதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இன்னும் ஒரு சட்டம் இருக்குன்னு சொன்னால், இந்த மாதிரி படகுகளில் வாராக்களுக்கு வந்து 10 வருடங்கள் கழிச்சு தான் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் வழங்கப்படும் என்று சொல்லி. எனவே அவர்கள் வந்து என்னதான் அவர்களுக்கு தகுதிகள் எல்லா விதமான எலிஜிபிலிட்டிஸும் இருந்தாலும் அவர்கள் வந்து 10 வருடங்கள் வெயிட் பண்ணணும் பிரித்தானிய குடியுரிமை எடுக்கிறதுக்கு. அப்படி ஒரு சட்டம் ஏற்கனவே இருந்தது. ஆனால் அந்த தீர்மானத்தையும் இப்போ மாற்றி அமைச்சு இனிமேல் இப்படியான பயணங்களை மேற்கொண்டு வருபவர்களுக்கு பிரித்தானிய குடியுரிமையே கிடையாது என்று சொல்லி முடிவெடுத்திருக்கிறது ஹோம் ஆஃபீஸ். இதில் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், ஆக்சுவலாக இப்போ நாங்கள் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் கவனிப்பினோம். அதில் மிக முக்கியமானது எங்களுடைய கரெக்டர். நாங்கள் இந்த நாட்டில் வந்து ஒழுங்காக இருக்கிறோமா, ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டிருக்கிறோமா, ஃபினான்சியல் ரீதியாக பெரிய அளவு ஏதாவது குற்றங்கள் செய்திருக்கிறோமா, இந்த மாதிரி விஷயங்கள் கவனிப்பினம் தானே. அதில் கொண்டு வந்து இதை சேர்த்திருக்கணும். அதாவது இல்லீகலான முறையில் வந்து பயணம் மேற்கொண்டு யூகேக்குள்ளே வந்தது குற்றம், அதுவும் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வந்தது குற்றம் என்ற அந்த விஷயத்தை வந்து இதுக்குள்ள கரெக்டருக்குள்ள சேர்த்திருக்கணும். எனவே ஆரம்பத்திலேயே கரெக்டர் வந்து பிழைக்குது. யூகேல வந்த பிறகு எவ்வளவு நல்லா இருக்கணும்ன்றது முக்கியம் இல்லை, இங்கே என்ன ஒழுக்கமாக இருக்கணும்ன்றது முக்கியம் இல்லை, வரும்போதே பிழையோடு தான் வந்திருக்கணும்ன்றதான் அதனுடைய அர்த்தம்.
எனவே அவர்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடையாது என்று சொல்லி இப்போ முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த திட்டம் எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது, இது வந்து அகதிகளினுடைய வரவை கட்டுப்படுத்துமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரம் கமர்ஷியல் ஏர்லைன்ஸ் மூலமாக, அதாவது விமானங்கள் மூலமாக பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு ரிஃப்யூஜி அந்தஸ்து கேட்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என ஹோம் ஆஃபீஸ் அறிவித்துள்ளது. ஆங்கில கால்வாயை கடந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய பிந்திய புள்ளி விவரங்களை ஹோம் ஆஃபீஸ் வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி 2 படகுகளில் 62 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அதே போல பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி ஒரு படகில் 3 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.